அம்மா, யாருக்கு என்ன பாவம் செய்தேன், யாருக்கு என்ன மோசம் செய்தேன்? இப்பொழுது எங்களுக்கு ஒரு பெரிய குறை ஒன்று இருக்குதடி கண்ணம்மா. அம்மா, இந்த பனிரெண்டு ஒரு வருஷம். ஐயோ அம்மா, ஐயோ கண்ணம்மா, கண்ணம்மா. அம்மா, எங்க பாறையில் மழையும் இல்ல, நாங்க என்ன செய்வோம்? அம்மா, இந்த பனிரெண்டு ஒரு வருஷம். ஐயோ கடவுளே, தெய்வமே. அம்மா, எங்க பாறையில் மழையும் இல்ல, நாங்க என்ன செய்வோம்? அம்மா, இந்த நாடு செழிக்கவில்லை. அம்மா, இங்க நல்ல மழை பெய்யவில்லை, நாங்க என்ன செய்வோம்? இந்த ஊரே செழிக்கவில்லை. ஐயோ கண்ணம்மா, ஐயோ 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 கடவுளே.
அம்மா இங்க உற்ற மழை பெய்யவில்லை என் அம்மா மாறே. ஐயா மாலாத பஞ்ச வந்து ஐயோ அம்மா, ஐயா என்ன வாட்டி எடுக்குதம்மா என் அம்மா. மாறாத பஞ்சம் வந்து எங்களை வாட்டி எடுத்து கொண்டிருக்கிறது அம்மா. அடியே கண்ணம்மா கடவுளே.
ஏமா?
அப்பா, நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செய்தோம், யாருக்கு என்னடி மோசம் செய்தோம்?
ஆ
கோயிலை இடித்தோமா, இல்லை குறைவல்லம் தான் அளந்தோமா, இல்லை பிச்சை கேட்டவரை பின்புறுத்தான் வர சொன்னாமா, பசும்பால் கேட்டவர்களுக்கு நாங்க தண்ணீர் பால் தான் வார்த்தோமா?
ஆ இல்ல. ஆ
யாருக்கு என்ன பாவமோ யாருக்கு என்ன மோசமோ நாங்க செஞ்சோமோ தெரியடி அம்மா.
ஆ
இப்பொழுது எங்களுடைய நாட்டிலே பாரா பன்னிரண்டு வருட காலமாக எங்கள் நாட்டிலே மழையே பெய்யவில்லை கண்ணம்மா கண்ணம்மா.
ஆ அடாடாடா. ஆ
கடந்த பன்னிரண்டு வருட வருஷமாக எங்கள் நாட்டிலே மழையே ஒரு சொட்டு மழை கூட கிடையாது.
ஆ
நாடு செழிக்க வேண்டும் என்றால் நல்ல மழை பெய்ய வேண்டும், மழையே வரல.
ஆ
இந்த ஊரு செழிக்கவில்லை, இந்த உற்ற மழை பெய்யவில்லை. மாளாத பஞ்சம் வந்து எங்களை வாட்டி எடுத்து கொண்டிருக்கிறதடி கண்ணம்மா.
மழை வரல யாரா என்னயா பண்ணுவா? கடையில் வாங்குற சாமானமா நூறு ஐம்பது கொடுத்து வாங்குறதுக்கு?
ஆமாமா, இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் தண்ணி இல்லாம வாழ முடியுமா?
ஆ முடியாது.
மழை வந்தாதான் இந்த நாட்டு மக்கள் செல்லு செல்வ செழிப்பாக இருக்க முடியும், விவசாயம் செய்ய முடியும், அரிசி.
ஆமா.
அண்ணா என்னன்னா சத்தம் பண்றீங்க முன்னாடி உட்காந்துக்கிட்டு?
ஆ
அதனால மழை பெஞ்சாதான் இந்த நாட்டு நகரத்துல செல்வ செழிப்பா இருக்க முடியும், எந்த ஒரு பயிர் பச்சடி பயிர்களும் விளைவிக்க முடியும்.
ஆ ஆ ஆமாம், முடியாது முடியாது.
மழை இல்லைன்னா ஏதாவது செய்ய முடியுமா? பயிர் பச்சடி எதுவுமே விளைவிக்காம நம்ம நாடு முழுவதும் எல்லாம் பூரா எல்லாம் வறண்ட பூமியாக இருக்கிறது.
ஆ ஆஹா,
மாளாத பஞ்சம் வந்திருக்குது. பஞ்சம் வந்து எங்களை வாட்டி எடுத்து கொண்டு இருக்கிறது.
சரி.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எங்களுக்கே தெரியாத நிலைமையாக இருக்கிறது.
அட அப்படியா?
ஏதோ நாங்க அரண்மனையில நாங்க இருப்பதினாலே எங்களை நாட்டில் கூடிய பஞ்சம் எங்களுக்கு சற்று கொஞ்சம் தெரியாம இருக்குது அம்மா.
தெரியாம போயிருது.
ஆமா, நாட்டிலே ராமர் களஞ்சியம் லட்சுமண களஞ்சியம் சொல்லக்கூடிய களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாம் கொஞ்சம் வச்சு நாங்க ஜீவாம்சம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் குறையில இருந்தாலும் நாடு நாட்டு மக்களும் பஞ்சத்திலே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஆஹா ஆ
இருந்தாலும் நீ வந்த விஷயம் என்ன?
புருஷன் தான் உன்னை கூட்டி வர சொன்னாராமே.
அப்படியா? என்னுடைய கணவர் அழைத்தாருன்னா முக்கியமான விஷயமா தான் இருக்கும்.
ஆ
ஒரு கொஞ்ச நேரம் என் புருஷன்கிட்ட பேசிக்கிட்டு இரு, உடனே வந்துடுற.
ஆ ஏப்பா நல்லா எங்கேயாவது பார்த்தீங்களா?
அப்பா, என்னன்னு போடுறாளா?
அந்த அம்மா புருஷன் இல்லை, அந்த அம்மா புருஷன்
என்னுடைய மனைவியாகப்பட்ட நல்லத்தங்களை அழைத்து வர சொல்லி என்னுடைய மந்திரி மாற பிடிச்சி அனுப்புனேன்.
யாரு எங்க இருக்கு? என் மூஞ்சி முகரையும் நான் பார்த்ததில்ல. இருந்தாலும் யாரு யாருக்கு தெரியும்? கருமாந்திரம் எங்க இருப்பா யாருக்கு தெரியும்?
பெண்ணே,
ஆ
இது பெண் தானா? அம்மா வாங்கி.
பொம்பளைங்களை பார்த்ததே இல்லையா?
ஏ அப்பா,
பொம்பளை உன்ன மாதிரி பொம்பளை பார்த்தது இல்ல.
இல்லை இது பொம்பளை தானான்னு எனக்கு முதல்ல சந்தேகமாகவே இருக்குது.
கொஞ்சம் லட்சணமா இருக்கக்கூடாது. உடனே அப்படி கண்ணை பா கண்ணை போட்டுருவீங்களா?
ஆஹா ஆஹா, என் லட்சணமே ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை.
ஆ
ஆமா, யார் நீ?
நான் பெரிய இடத்துல வேலை சேர்ந்துக்கிறேன்.
பெரிய இடம்?
ஆமாம், எங்கள் மகாராணி கிட்ட.
எந்த பெரிய இடம்? மகாராணி பேர் என்ன?
நல்லத்தங்க அம்மா.
அப்படியா?
அந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கிறேன் நான்.
ஆ ஆ பெரிய இடம்.
பெரிய இடம் நினப்பு இருக்கட்டும். எங்கள் மகாராஜனை பார்க்க போனேன்.
ஆ, அந்த பெரிய இடம் பெரிய இடம் சொல்ற இல்ல, அந்த பெரிய இடமே நான் தான்.
ஆ யாரு?
நான்
நான் என்ன?
உன்னுடைய மகாராணி நல்லத்தங்கால், அவருடைய கணவர் காசி மன்னன் நான் தான்.
ஆ சாமி,
என்னது
அம்மாளுக்கு நான் ஓலி பெண்ணுங்க.
ஓலி பெண்ணா? அது என்ன பெண்ணு? ஓலி பெண்.
தோழி தோழி
தோழி தோழி பெண். பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னும் வயசுக்கே வரலைங்க.
அதையே எங்கிட்ட சொல்ற?
சொல்லிடணுமில்ல. திடீர்னு திடீர்னு உங்களுக்கு நினப்படுத்துக்குச்சுன்னா,
என்ன நினப்படுக்கிறதுக்கும் நீ வயசுக்கு வராததுக்கு என்னடி இருக்குது?
இல்லை என்னை பார்த்த உடனே நினப்படுத்துக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், எங்க என்னுடைய மனைவி?
நீ நான் நீ முன்னாடி போடி,
ஆ
நான் அப்புறம் வர்றேன் அப்படின்னு சொன்னான்.
ஆ அப்படியா?
ஆ
பொம்பளையா நீ எல்லாம்?
ஏன் பொம்பளை என்ன?
வேற எங்கே? ஏய் பொட்டிக்காரா, உங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபா பணத்தை கொடுத்தேன்.
ஓய். ஆ
இன்னும் ஐயாயிரம் ரூபா சேர்த்து செலவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மூஞ்சி வேலை கூட்டு வந்து விட்டுட்டு இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு சொல்லி வேலையை கூட்டு வந்துருக்கிறியே, எப்படி நான் வேலை செய்யறது?
ஆ ஆ ஆ நீ கொடுத்த ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த மூஞ்சி கிடைக்கிறதே பெருசு.
ஏன் ஏன் எனக்கு என்ன ஒரு குறைச்சல?
பொம்பளையா நீ?
பொம்பளையாவா?
உன் மூஞ்ச பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுது.
ஆ
ஆ நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்குறான்.
ஆ
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்குறான். நான் கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்தன் வந்து என்ன பார்க்குறான். நான் சிவலா ஸ்பெஷல் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியம்ஸ் வந்து பார்க்குறான். அட வந்து பார்க்குறான். நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்குறான்.
ஓஹோ, என்ன டான்ஸு! இப்படியெல்லாம் ஒரு டான்ஸ் இருக்குதா?
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்குறான்.
உண்மையாகதான் வருது பாரு.
பின்ன பொம்பளையாகிறீங்க எப்படி பாருங்கட்ட, நீயே பாரு.
பார், நீ காசு எங்கெங்கெல்லாம் சுத்துற.
பாவா பெரியசாமி யாரு?
பாபா.
பாவா பெரியசாமி அவர்கள் எனக்காக ஐம்பது ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார், புக்கிங் பண்ணியிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாம்.
பாவா பெரியசாமி அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம்.
எத்தனை மணிக்கு? ஆ
நாலு மணிக்கு அப்புறம்
ஆ
என்ன மூஞ்சி பார்த்து முறைக்கிறீங்க?
அப்படியா? எத்தனை பேர் ஒன்று பார்க்குறாங்களா?
அது மட்டுமா, மூணு மாசம் முன்னாடி தான் நான் மூணு ரவிக்கே தச்சேனுங்க.
அப்புறம்
தச்சு கொடுத்த தையல்காரே கூலி வாங்க வந்தானுங்க.
அப்புறம்
மொத்த கணக்கு கேட்டானுங்க, மொத்தம் ஒண்ணு கேட்டானுங்க. எனக்கு ஒன்னும் தெரியலைங்க, முத்தம்னா என்னங்க அப்படின்னு என்னங்க அது என்னங்க?
ஆ என்னங்க என்னது தெரியலையே.
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான்.
ஏ சாமி சாமி, இத்தனை பேரை பார்க்குறாங்க.
என்ன மூஞ்சி பார்த்து முறைய பழிக்கிறீங்க? அது மட்டுமா, கடைக்கு நானும் போனேனுங்க, அங்க கந்தசாமி வந்தானுங்க.
அப்புறம்
கைய புடிச்சு கண்ணை அடிச்சு கட்டி பிடிக்க வந்தானுங்க. கட்டி பிடிக்க வந்தானுங்க, காதலிக்க சொன்னானுங்க. கன்னி பொண்ணா இருக்கிறங்க, காதலுன்னா என்னங்க அப்படின்னு என்னங்க அது என்னங்க?
என்னங்க என்னது?
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான்.
அருமை அருமை. ஆமா
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான் பாக்குறான் பாக்குறான்.
ஏகோ அப்படியா? எங்கே என்னுடைய மனைவி?
என் உல்லாசநாதரே உலகாலோ பிரதாமரே
வாழ்க வாழ்க பல்லாண்டு.
ஆகட்டும் சாமி. என் அந்தரங்கநாதரே அரசாலி மேசரே.
மழை வருதாடி?
இல்லைங்களே, மழையெல்லாம் வரலையே.
என்னமோ சாரல் அடிக்குது.
தங்களை காலாது மனமாடுதே என் மன்னவா. என் மன்னவா சரணா. ஏய் உட்காரு அப்படி. திருவடி பாதம் மன்னாந்த மலர் பாதம் நான் பாடுந்தேன்.
மழை வருதாடி?
மண்ணாந்த மல்லிகை மலர கொண்டு.
என்னது
ஏய்
அந்த கல்லு மண்ணுகிட்டயே நம்மளால ஓடியாட முடியல.
ஐயா, கட்டில பொண்டாட்டி குத்து கல்லாடு நான் பக்கத்திலே நிக்கிறேன்.
ஏ ஆமா,
இந்த பொம்பளை ஏதாவது மூஞ்சி மவரை பாரு, நல்லாவா இருக்குது?
ஏ
அந்த பொம்பளை மேல ஏறிட்டு போலாமா? அது நியாயமா?
நாடெங்கும் புகழ் பெற்ற நற்குணசேகரன் நல்லத்தங்க.
பின்ன பின்ன என்னங்க என்ன இப்படி பண்றீங்க நீங்க? என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு அவன் மேல ஏறிட்டு போனா நல்லாவா இருக்குது?
இவ யாரு?
ஏய் மகாராணிக்கு என்னடி ஆவுற நீ?
நான் திரும்புற பக்கம் இவ ஏன் திரும்புறா?
அம்மாளு கோழி பெண்ணு,
ஏய் பாரு,
ஓடி பேனா?
கோழி பெண்ணு.
நான் திரும்புற பக்கம் இவ ஏன் திரும்புறா?
ஆமா. ஏ நீ அந்த பக்கம் போ,
ஏன் நான் திரும்பும் போது நீங்க ஏன் பக்கம் திரும்பணுமா?
பாட்டி இந்த பக்கம்.
போடு அந்த பக்கம்.
மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். அண்ணா மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். மலர கொங்கு மலரை கொண்டு என் மன்னவா.
ஆடுறி பாக்கலாம், ஆடுறி பாக்கலாம்ப்ப.
பாத்தியா பாத்தியா, இப்ப தெரிஞ்சு போச்சு.
என்ன நினைச்சுக்கிட்ட
மரியாதையா இருந்துக்கோ. போடி வாங்க முதல்ல. இங்க பாரு, இதுக்கு மேல ஏதாச்சும் எகன வாங்கன பண்ணுன போ உள்ள போதும் போதும்.
பாரு. வேலையை சொல்லிவிடு.
வேலைக்கு சேர்ந்தல, வேலைக்கு.
ஆமா.